ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, ஒரு ஹேண்டிகேப்டல் மாற்றுத்திறனாளி, அவங்களுக்கு வந்து ஒரு உதவி கேட்டிருந்தோம். குறிச்சி, நம்ம பட்டுக்கோட்டை பக்கத்தில் குறிச்சி. பேர் பிரதர்?
என் பேர் ஸ்ரீநாத்.
உங்கள் பேர்? நம்ம வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு மளிகை ஜாமான் கொடுக்க வந்திருக்காங்க. ப்ளஸ் அரிசி எல்லாமே அவங்க ஒரு உதவி பண்ண வந்திருக்காங்க. நீங்கள் கொடுங்க பிரதர். இந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய உதவி செய்த ஸ்ரீகாந்த் ப்ரோவுக்கும் அவர் நண்பருக்கும் ரொம்ப studio49 சார்பாக ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். இன்னும் வந்து இவங்களுக்கான தேவையான உதவிகளை மேலும் மேலும் உதவி பண்ணுங்க. என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு தொடர்பு எண் இல்லை. இப்போ நிறையா பேர் கேட்குறீங்க, காண்டாக்ட் நம்பர் கேட்குறீங்க. இவங்களுக்கான காண்டாக்ட் நம்பரு இல்லைங்க. ஃபோன் வசதி கூட இல்லை. முடிந்தவங்க அவங்களுக்கு அந்த ஃபோன் வசதி கூட செஞ்சு கொடுக்கலாம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இவங்களுக்கான உதவிகளை செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிறது தான் இந்த மீண்டும் மீண்டும் நாங்கள் வந்து சொல்கிறோம். வாயில்லா ஜீவன்களுக்கு தயவு செய்து இன்னும் மேலும் மேலும் உதவிகள் கிடைக்கணும். நீங்கள் எங்கள் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டாலே, இப்போ அப்படி தான் எங்கள் நண்பர் எங்களுடைய ஃபோன் நம்பர் தொடர்பு கொண்டு தான் அவர் ப்ரோ வந்து வந்திருக்காரு. இன்னொன்று வந்து 2 நபர் கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்க 500 ரூபா கொடுத்துருக்காங்க, ஒருத்தவங்க 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மொத்தமாக ஒரு அமௌண்ட்டு கொடுக்கணும். ஸோ முடிஞ்சவங்க அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை ஜிபே வேணாலும் பண்ணலாம். மென்ஷன் பண்ணி போடுங்க. நீங்கள் பேமெண்ட் போட்டிங்கன்னா மென்ஷன் பண்ணி இவங்க சரண்யாங்கிற நேமுக்கு மென்ஷன் பண்ணி போடுங்க. அவங்களுக்கான தொகைகள் நேரடியாக கொடுத்துருவோம். நன்றி.